சகுந்தலா தேவியின் அப்பா கொஞ்சம் வித்தியாசமானவர். அவரின் முன்னோர்கள் எல்லோரும் கோயிலில் அர்ச்சகராக இருந்தார்கள். அவருக்கு அது வெறுத்திருந்தது. சர்க்கஸ் பக்கம் போனார். எண்ணற்ற வித்தைகள் செய்வார் அவர். சிங்கத்தை அடக்குவார், கயிறு மீது நடப்பார், இன்னும் பற்பல ஜாலியான மேஜிக்குகள் கூட செய்வார். அந்த சுட்டிக்கும் ஆர்வம் தொற்றிக் கொண்டது. அப்பா, எனக்கும் ஏதாச்சும் சொல்லித்தா என சகுந்தலா தேவி கேட்டதும் கார்டுகளை வைத்து மேஜிக் செய்வதை தன் குழந்தைக்கு சொல்லித்தர ஆரம்பித்தார் அவர். கொஞ்ச நேரம்தான் எல்லா கார்டுகளையும் மனப்பாடமாக ஒப்பிக்க ஆரம்பித்தாள் அவள். அப்பா அசந்து போனார். காரணம், அந்த சுட்டிக்கு வயது மூன்று. இனிமேல் சர்க்கஸ் வேண்டாம் என்று முடிவு செய்து கொண்டு சகுந்தலா தேவி பாப்பாவை தெரு தெருவாக கூட்டி போய் அவளின் அதிவேக கணக்கு போடும் ஆற்றலை உலகுக்கு காட்டினார். சின்ன பொண்ணுக்கு இவ்வளோ அறிவா, கூப்பிடு செக் பண்ணிடலாம் என்று பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள் அழைத்தார்கள். போன இடத்தில் எல்லாம் அந்த பெண் பின்னி எடுத்தார். மைசூர் பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் என கல்விக்கூடங்களில் இருந்து கேள்விகள் வருவதற்கு முன்பே பதில் வந்து விழ ஆரம்பித்தது. வகுப்புகளுக்கு போகவே முடியவில்லை. வீட்டின் வறுமையை போக்க ஊர் ஊராக இதற்காக சுற்ற ஆரம்பித்து அதுவே வாழ்க்கையாகி போனது அவருக்கு. அப்பொழுதுதான் அமெரிக்காவின் டல்லாஸ் நகரில் இருந்து சகுந்தலா தேவிக்கு அழைப்பு வந்தது. அப்பொழுது அவருக்கு வயது நாற்பத்தி ஆறு. மூளை அதே வேகத்தில் வேலை செய்யுமா என்று தெரியவில்லை. சிக்கல் கொஞ்சம் பெரிதுதான். ஒன்பதில் தொடங்கி ஒன்றில் முடியும் இருநூற்றி ஒரு இலக்க எண்ணின் இருபத்தி மூன்றாவது வர்க்க மூலத்தை கேட்டார்கள். கணினி பதிமூன்றாயிரம் கட்டளைகளுக்கு அப்புறம் ஒரு நிமிடத்தில் பதிலை சொல்ல தயாரான பொழுது சகுந்தலா தேவி ஐம்பது நொடிகளில் ஐந்து நான்கு ஆறு மூன்று ஏழு இரண்டு எட்டு ஒன்பது ஒன்று என்று சொல்லி முடித்த பொழுது அரங்கமே எழுந்து நின்று கைதட்டியது. அவரிடம் இரண்டு பதிமூன்று இலக்க எண்களை பெருக்கச் சொல்லி லண்டனில் கொடுத்தார்கள். இருபத்தெட்டு நொடிகளில் விடை வந்து விழுந்தது. கிண்ண சாதனையில் இடம் பிடித்தார் சகுந்தலா தேவி. நவீன இயற்பியலின் பிதாமகர் ஐன்ஸ்டீன் மூன்று மணி நேரம் செலவழித்து கண்டுபிடித்த ஒரு கணக்குக்கான விடையை சகுந்தலா தேவி மிகச் சில நொடிகளில் ஐன்ஸ்டீன் முன்னிலையிலேயே தீர்த்தார். அசந்து போய் அவரை பாராட்டினார் ஐன்ஸ்டீன். தான் பள்ளிக்கல்வி பெறாவிட்டாலும் பல சுவையான நூல்களை பிள்ளைகளுக்காக கணிதத்தை எளிமையாக கதை வடிவில் சொல்லும் வகையில் அமைத்தார் அவர். கணிதம் என்பது பாடம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. நீங்கள் சாப்பிடுகிற சாப்பாடு, பிறந்த நாள், ஆடுகிற விளையாட்டு, பார்க்கிற விஷயங்கள் என எல்லாவற்றிலும் கணிதம் இருக்கிறது. அதை சுட்டிகளுக்கு சொல்லித்தர வேண்டும், கதையாக ஆக்க வேண்டும், அவர்கள் ரசிப்பார்கள் என்றவர் அவர். அவரிடம் ஒரு நூற்றாண்டின் ஒரு தேதியை நீங்கள் சொன்னால் உடனே அது எந்த கிழமை என பதில் வந்து விடும். வேத நூல்களில் உள்ள கணிதத்தை பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டும் என்கிற ஆசையில் நூறு ஏக்கர் பரப்பளவில் அவர் துவங்க இருந்த வேத கணித பல்கலைக்கழகம் கடைசியில் அவரோடு காற்றில் கரைந்து விட்டது. உலகின் அதிவேக மனித கணினியை அன்போடு நினைவு கூர்கிறோம்.